आज सोनिया जी का जन्मदिन है, उसके लिए पूरा तमिलनाडु युवा कांग्रेस सब जगह सेलिब्रेट कर रहा है। और एक दुखी का बात है, किस तरीके का जो बारिश आया है और 45 इयर्स में पहली बार ऐसे देखने को मिला, इतना पानी भर गया। हाँ,
தமிழ்நாடு.
<laughs> எவ்வளோ பானி எல்லாம் இது தண்ணி வந்திருக்கா. அது 45 இயர்ஸ் அப்புறம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுக்கே இதாகுது. ரொம்ப எல்லாருக்குமே அதிக பானி வந்து எல்லாமே தண்ணி வந்து கஷ்டமாக இருக்குது. இளைஞர் காங்கிரஸ் எல்லாருக்கும் இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். யார் யார் அந்த எஃபெக்டட் பீப்புள் எல்லாம் இருக்காரோ அவருக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு அங்கே மேலே தலைவர் சொல்லியிருக்காரு. அந்த மேடம் பர்த்டே நாள் எல்லாமே ஃபுல் தமிழ்நாடு யூத் இளைஞர் காங்கிரஸ் வந்து அவர் செலிப்ரேஷன் பண்ணுறது. அப்போ யார் யாருக்கு ரொம்ப இங்கே மழை வந்து ரொம்ப நஷ்டம் இருக்கோ அவருக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறது. ஒரு வீக்கின் தான் நான் ஸ்டாப் இளைஞர் காங்கிரஸ் வேலை பண்ணுறாரு. இது அப்படியே கண்டினியூ பண்ணுற ஒர்க்கு முன்னாடி.
சார், ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றம் நடக்கும்போது ஒவ்வொரு விஷயங்கள் நடக்குது. இந்த முறை வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியினுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு. இது எப்படி பாருங்க, ஒவ்வொரு மோடி அரசினுடைய இந்த செயல்பாட்டை எப்படி பாக்குறீங்க? பாஜக அரசினுடைய
மொஹுவா மொய்த்ரா.
அது நீங்களுக்கு தெரியும், யார் அடானிக்கு பற்றி யார் யார் பேசுகிறாரோ அவருக்கு டார்கெட் பண்ணுறாரு. ராகுல்ஜி வந்து இந்த 20,000 crore shelf கம்பெனியில் போட்ட பணம் யாருது அன்னு கேட்டார். அது இவர் Narendra Modi PM care fund எங்கே போயிடுச்சு கேட்டார். அவருக்கு ஏதோ ஒரு 2019 ஒரு கர்நாடகாவில் ஒரு ஏதோ பேசுது, அது கேஸு டிஃபர்மேஷன் கேஸ் ஸ்டே பண்ணி வச்சது கேஸு ஓப்பன் பண்ணி இம்மிடியட் ஜட்ஜ்மெண்ட் ஆகி அது டிஸ்குவாலிஃபை பண்ணுது. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு வந்து இது கிடச்சிச்சு, சத்தியமேவ ஜெயதே. இது வந்து டார்கெட்டு தான். அவர் என்ன அந்த மோடி பற்றி யாரும் பேசக்கூடாது, அடானி பற்றி யாரும் பேசக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு அவர் வந்து ப்ரெஸ் மீட் பண்ணிட்டு சொல்லணும், மோடி பெரிய ஆளா இல்லை அடானி பெரிய ஆளா, இங்கே என்ன போயிருக்கு இந்த கண்ட்ரில. அண்ணாமலை எல்லா விஷயம் வந்து இதுக்கு ரோடுக்கு வராரு, இது ஏன் பேச மாட்டார் எனக்கு தெரியல. இது ஒரு டெமோக்ரஸி இருக்குது, அந்த டெமோக்ரஸியே இவர் என்னன்னா டோட்டல் ஃபினிஷ் பண்ணுறத ஒரு இவருக்கு அஜெண்டா இருக்குது. இது காந்தி, மகாத்மா காந்தியோட தேசம். இவர் என்ன அந்த கோட்ஸே தேச பண்ண போகிறாரு. தமிழ்நாடுல இங்கே கோட்ஸே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு அண்ணாமலை. நீ எப்போவே ட்ரை பண்ண அது என்னமே இங்கே முடியாது. அதான் நான் சொல்கிறேன்.
தமிழகத்துல விரைவில் பாஜக ஆட்சி அமையும்னு அண்ணாமலை தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. அவருடைய செயல்பாடை எப்படி பாக்குறீங்க? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிட்டு வராரு.
இப்போ அவர் வந்து என்னப்பா ಅಂದ್ರೆ போய் சொல்கிறதே ஒரு வேலை. ஏன் மோடி ஒரு 10 o'clock வர ஒரு போய் சொல்கிறான், அப்புறம் அமித்ஷா வரான் அவன் போய் சொல்கிறான், அப்புறம் நட்டா வரான் அவன் போய் சொல்கிறான். அங்கே ஈவினிங்கு வந்து இவன் வரான், யார் அவன் பாத்ரா, சந்தீப் பாத்ரா, ஜூட் மல்வியா, அதே மாதிரி இவர் வரும். என்ன ஆட்டுக்கட்டு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஏன் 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 போய் சொல்கிறான்?
அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை.
எவ்வளோ போய் சொல்லலாம்? இது எல்லாம் நடக்கக்கூடாது அண்ணாமலை. நீ இது தமிழ்நாடு, நீ இது வந்து யூபி பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
Sir, 2024 election.
Sir, election work youth Congress.
Wait, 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 2024 election, what you
2024 இவர் எதுவுமே ட்ராமா பண்ண அங்கே தலைவர் ராகுல்ஜி பிஎம் ஆக போகிறாரு.
why start election result?